வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய தினசரி பஞ்சாங்க பதிவானது அன்றன்றைய சூரிய உதயத்தை மையமாக வைத்து அதன் பிரகாரம் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். பஞ்சாங்கம் சுருக்கமாக சொல்லி வீடியோ பதிவானது பதிவிட இருக்கின்றோம். விவரமாக தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் டிஸ்கிரிப்ஷன் சென்று அனைவரும் பார்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ, மாசம் வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது திருதியாம் திருதியை திதி இருபத்தி ஒன்பது நாழிகை இருபத்தி இரண்டு வினாடி மாலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி.
இன்றைய சிரார்த்த திதியானது திருதியாம் திருதியை திதி. சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது வை வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. வாசரம் பானுவாசகம். கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புனர்வசு நட்சத்திரம், அதாவது புனர்பூச நட்சத்திரம். நாற்பத்தி ஓரு நாற்பத்தி ஓரு நாழிகை ஒன்பது வினாடி இரவு பத்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும், அதாவது வைகாசி மாதம் புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். காலை பத்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு. பரிகாரம் வெல்லம். இன்றைய சந்திராஷ்டமம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி ஏழு நிமிடம் முதல் இரவு பத்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் திங்கள்கிழமை அன்று அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.